നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
ਨਾਲ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਾ ਲਿਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ ਦੀ ਘੜੀ, ਜੀਜਾ ਕੱਲੜਾ ਕਿਉਂ ਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ ਦੀ ਘੜੀ, ਜੀਜਾ ਕੱਲੜਾ ਕਿਉਂ ਆਇਆ।
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ரிக்குவயர்மெண்ட் வீடியோ. நமக்கு பத்து வீலு, பன்னிரெண்டு வீலு, பதினாலு, பதினாறுன்னு என்ன டிப்பர் லாரி, பத்து வீலுக்கு மேலே டிப்பர் லாரி நமக்கு வாடகை தேவைப்படுது. பத்து, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு எதாக இருந்தாலும் ஓகே, வாடகைக்கு தேவைப்படுது. நமக்கு Kanchipuram த்தில் கேட்டிருக்காங்க. கல் லோடு தான், அந்த ஹார்பருக்கு சக்கை ஓட்டுறது கல் லோடு தான் கேட்டிருக்காங்க. டிப்பரு அப் அண்ட் டவுனு இருநூற்றி இருபது கிலோமீட்ரு, டன்னுக்கு நானூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. அப் அண்ட் டவுனு இருநூற்றி இருபது கிலோமீட்ரு, டன்னுக்கு நானூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. போலீஸு ஆர்டிஓலாம் அவங்க பார்த்துப்பாங்க. வண்டி நைட்டு பகலாக ஓடலாம், நைட்டு ஒரு ட்ரிப்பு பகலில் ஒரு ட்ரிப்பு ஓட்டிடலாம். வண்டி நல்லா மீதியாகுது ஓடிட்டுருக்க வண்டிக்கு நைட்டு ஒரு ட்ரிப்பு பகலில் ஒரு ட்ரிப்பு ஓட்டிடலாம். வண்டிக்கு டெய்லி பேமெண்ட்டாக கொடுத்துருவாங்க. அப் அண்ட் டவுன் இருநூற்றி இருபது கிலோமீட்ரு, டன்னுக்கு நானூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. இந்த லோடு செட் ஆகுன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அல்லது இது செட் ஆகாது, வேறு தான் கல் ஓட்ட வேண்டாம், நார்மலாக ஏதாவது ஓடலாம்ன்றனால கால் பண்ணுங்கள். நமக்கு சென்னை மீஞ்சூர் சைட்டில் தான் நமக்கு ஒர்க்கு இருக்குது. நமக்கு கல் இல்லாமல் நார்மல் அந்த ஃப்ளையாஸு கிராவல் லோடெலாம் அவைலபிளாக இருக்குது. இது செட் ஆகாதுன்றவங்களுக்கு அதை செட் ஆகிடலாம். ஏதாவது வண்டி இருந்ததுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சு யாருக்காவது வண்டி இருந்து வண்டி ஓட்டம் இல்லாமல் இருந்தாலும் ஏதாவது உண்டுனாலோ ஏதாவது கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.